வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் Feb 15க்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த கடகராசியை பொறுத்தவரை எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் காரியத்தை சீரும் சிறப்புமாக செய்வீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கடினமான காரியமாக இருந்தாலும் உங்களோட சாமர்த்தியமான புத்தியால் அதை வெல்லுவீங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள்லாம் சிறப்பாக செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டை விட்டு நீங்கள் தொழில் இல்லை வேலை ரீதியாக வெளியே இருக்கிற சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை தான் தரப்போகுது. இந்த கடகத்தை பொறுத்தவரை புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு உங்களுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்க கிரக நிலை. இந்த மாதத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, விரயஸ்தானத்தில் குரு வக்கிரமாக என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அதிர்ஷ்டமான கிழமைகள் என்னங்கிறத பார்த்துட்டு பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த பிப்ரவரி 24, 25 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்க வேண்டிய வேளையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதத்தில் 18, 19 ஆகிய 2 நாட்கள் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கு. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக பார்க்கப்படுது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தினப்பலன்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த கடகராசிக்காரங்க எப்பவுமே அவங்க சாமர்த்தியமான போக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பெற்றவங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள்லாம் உங்களோட சாமர்த்தியமான எண்ணம், அது மட்டும் இல்லாமல் செயல்களால் நீங்கள் வெற்றிகளை கொண்டு வர போறீங்க. இந்த கால நேரத்தில் முன்பை விட சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் வேலை சார்ந்த விஷயங்களாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள், தொழில் சார்ந்த விஷயங்களாக பயணங்களும் அலைச்சல்களும் இந்த கால நேரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை காரணமாக நீங்கள் வந்து இப்படி வீட்டை விட்டு வெளியே தங்கிறதுக்கான சூழலும் நேரமும் அதிகமாக இருக்கவில்லை. நீங்கள் இந்த கால நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். அதே போல் இந்த கால நேரத்தில் பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய கூட அன்பும் பாசமும் நேசமும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை இந்த கால நேரத்தில் செய்ய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கும். நீங்கள் எடுத்த ஆர்டர்லாம் சரியான நேரத்தில் முடிப்பீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் அதிகமாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்த பொருளோ இல்லை பணமோ திருப்பி வராமல் இருந்தால், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த பொருட்கு பணம் வராமல் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு திருப்தியாக வந்து திருப்பி வரப்போகுது அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்களும் பயணங்களும் இந்த கால நேரத்தில் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல்களுக்கும் பயணங்களுக்கும் ஏற்ற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு உங்களுக்கு, அதாவது பண உயர்வு பண வரவு எல்லாமே அதிகமாக இருக்கும். அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்கள் சக அதிகாரிகள் இல்லை மேல் அதிகாரிகிட்ட உங்கள் புத்தி கூர்மையை காட்டுவீங்க. இந்த புத்தி கூர்மையானது உங்களுக்கு பதவி உயர்வு மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்மளால இந்த கால நேரத்தில் சொல்ல முடியும். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதுவரை இருந்த குழப்பமான சூழ்நிலை, உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பமான சூழ்நிலை நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு இதமான சூழ்நிலை இப்போ நிலவ போது. உங்கள் குடும்பத்தை சார்ந்து கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மன வருத்தங்கள் இருக்கும். ஆனால் இந்த கால நேரத்தில் அந்த மன வருத்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போது இதுவரை இருந்ததும் இப்போ இருக்கிறதும் நீங்கள் உங்களோட ஒற்றுமையும் அன்பும் பாசமும் நேசமும் இந்த கால நேரத்தில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் தேவை அறிந்து பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களை பொறுத்தவரை எல்லா காரியங்களிலும் வந்து இதுவரை இருந்த பின்னடைவுகள் எல்லாமே நீங்க போது பின்னடைவுகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பின்னடைவுகள் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக உங்கள் வாழ்க்கையை வந்து முன்னேற்றம் வகையாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்தில் உங்கள் தொகுதிகளை அதிகமாக போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு கோஷ்டி மோதல்கள் இருக்கும். அந்த கோஷ்டி மோதல்கள் உங்களுக்கும் வந்து வரப்போது. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி பெற போறீங்க. இப்படி அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறப்ப என்னன்னா உங்க கூட இருக்க சகாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இதனால ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வாய்ப்புகள் அதிகமாக வரும். அதே போல் உங்களோட யதார்த்தமான நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சிறப்பாக உங்களுக்கு வெளிவரும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும் கவரும் விதமாக உங்களோட நடிப்பு திறமை இருக்கிறதுனால இந்த கால நேரத்தில் முன்பை விட அதிகமான வாய்ப்புகளை பெறுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழிகளில் கூட வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் பெயரும் புகழும் வந்து உங்களுக்கு உச்சத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுது. இப்படி ஏற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது முன்பை விட சீரும் சிறப்புமாக இந்த கால நேரத்தில் இருக்கும் அப்படிங்கிறதா இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்துக்கு பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்திற்கான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் முன்னேற்றத்துக்கு கூடுதலான உழைப்பை போட வேண்டியிருக்கும். அப்படி கூடுதலான உழைப்பை போட்டாலும் உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இன்று வரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மதிப்பெண் ரீதியாகவும் அதே போல் வந்து உங்களோட பெயரும் புகழும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை அம்மன் தாய் மற்றும் ஆதி பராசக்தி அன்னையை நீங்கள் வந்து தரிசித்து வாங்க. அப்படி தரிசித்து வரப்ப என்னங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. அதே போல் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருந்தால் அந்த காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மன் தாயின் அருளால் உங்களுக்கு வெற்றிகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தில் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் எல்லாம் அங்கங்கே இருந்தாலும் உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்றங்களும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இந்த நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு ஒரு வந்து படிக்கல்களாக இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த காலம் நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான பரிகாரங்கள் இருக்கிறதெல்லாம் அடுத்த நட்சத்திர பலன்களை நாம் வந்து இங்கே விரிவாக பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து முடியாதவங்களுக்கெல்லாம் உதவிகள் செய்வீங்க. அப்படி உதவிகள் செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் வந்தாலும் நீங்கள் இந்த உதவிகளை செய்கிறப்ப வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றிகளும் ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி வெற்றிகளும் ஏற்றங்களும் அதிகமாக கிடைக்கிற வேலையில் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வகையில் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கும். அதே போல் இந்த அதிகமான உதவிகளை நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறப்ப என்னங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாகவும் செம்மையாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த கால நேரத்தில் நீங்கள் வீட்டிலே இருந்தால் கூட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளின் மூலயமா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் வகையில் அதிகமாக உதவி கிடைக்குது. இந்த உதவிகளை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு படி முன்னே போகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதனால் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பின்னோக்கி பார்க்கறது அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஏற்றம் அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்க போது அந்த ஏற்றத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உழைப்பை போட்டு சிறப்பாக பயன்படுத்திக்க போறீங்க அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு இந்த ஏற்றம் முன்னேற்றமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தவரை பூசம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருந்தாலும் இந்த தொழில் வியாபாரத்தை வந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா நிதி உதவிகளையும் எதிர்பார்த்த ஏற்றங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து இப்போ வந்து நீங்கள் நிரந்தர பணியாளராக இல்லாமல் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிரந்தர பணியாளராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிதி நிலைமைகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதை வந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. அந்த திட்டமிட்ட செயல்பாடு வந்து உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் மேலதிகாரியோட பாசமும் அன்பும் உங்களுக்கு, அதாவது பரிவும் பாசமும் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதன் காரணமாக உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொது காரியங்கள், அதே போல் எந்த விஷயங்களை செய்கிற மாதிரி இருந்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு அதில் இருக்க சாதக பாதங்களை தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. இப்படி இரண்டு நட்சத்திரத்துக்கு இருக்க வரல. மூன்றாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆயில்யம். இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். சிறு சிறு பிரச்சனைகள் உண்டானாலும் அந்த பிரச்சனைகளோட முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தரும் விதமாக அமையும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக பார்க்கப்படுறதில்ல. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்க வேண்டும். அதே போல் வந்து உங்களோட வாழ்க்கை துணையோட ஆர்வத்தை, அதாவது அவங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவருக்கொருவர் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான பண வரத்து இல்லை பொருள் வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாராட்டுகளை அதிகமாக பெறுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனதில் வந்து ஒரு சிறு சிறு குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதே போல் 12 ராசிகளுக்கான வார பலன்கள் மாத பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.